குண்டலினி சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்பனவாகும். இந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய இடம் இடகலை, பின்கலை, சுழுமுனை என்ற மூன்று நாடிகள் சேரக்கூடிய இடமாக இருக்கின்றது. இந்த ஆற்றலானது பாம்பு வளைந்து செல்வதை போன்று வளைந்து செல்கிறது. இந்த ஆற்றலை எழுப்புவதைத்தான் குண்டலினி சக்தியை எழுப்புவது என்று சொல்லப்படுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். குண்டலினி சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்பனவாகும். இந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய இடம் இடகலை, பின்கலை, சுழுமுனை என்ற மூன்று நாடிகள் சேரக்கூடிய இடமாக இருக்கின்றது. இந்த ஆற்றலானது பாம்பு வளைந்து செல்வதை போன்று வளைந்து செல்கிறது. இந்த ஆற்றலை எழுப்புவதைத்தான் குண்டலினி சக்தியை எழுப்புவது என்று சொல்லப்படுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.